ஆண்டிப்பட்டியில் அதிமுக சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு மனித சங்கிலி போராட்டம். போதைப்பொருளை ஒழிக்கவும் அதன் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தவும் வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரில் வைகை அணை சாலை பிரிவில் அதிமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்திற்கு ஆண்டிப்பட்டி அதிமுக ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் லோகிராஜன் தலைமை தாங்கினார். போராட்டத்தில் தமிழகத்தில் போதைப்பொருள் விற்பனையை உடனடியாக தடுக்க கோரியும், போதைப்பொருள் விற்பனை மற்றும் கடத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க கோரியும் வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த போராட்டத்தில் ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதி கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர்.
விதவிதமான போதைப் பொருட்கள் கிடைக்குது கிடைக்குது கிடைக்குது. போதைப் பொருள் தமிழ்நாட்டிலே கிடைக்குது. போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையிலிருந்து போதைப் பொருட்களை மயக்கத்தில் இருந்து அனைவருக்கும் தமிழக போதைப் பொருட்கள் தலைநகரமாக மாறி வருங்கால தலைமுறையின் எதிர்கால சீரழிந்து வருவதற்கும் தமிழ்நாடே சீரழியுது, தமிழ்நாடே சீரழியுது. திராவிட மாடல் கம்பட்டன் ஆட்சியிலே வாக்களித்த என்னாச்சு என்னாச்சு? விரட்டுவோம் விரட்டுவோம், முடிவெட்டுவோம் முடிவெட்டுவோம், கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம். வேண்டும் பதவி விலகு பதவி விலகு. விரட்டுவோம் விரட்டுவோம். போதைப் பொருள் கடத்துபவர்களுக்கு எங்கள் தங்க எடப்பாடியார் ஆட்சி வேண்டாமா? எங்கள் தங்க எடப்பாடியார் ஆட்சி வேண்டாமா? உடனடியாக கட்டுப்படுத்த வலியுறுத்தும் வலியுறுத்தும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக அமைப்பு ரீதியாக செயல்பட்டு வரும் மாவட்டங்களுக்கு உட்பட்ட மாநகராட்சி பல்வேறு நகராட்சி பேரூராட்சி நடைபெறும் மனித சங்கிலி போராட்டம் எழுப்பப்பட உள்ள.